வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, காலையிலேருந்து விசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவனை தேடி ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. பணம் நிறையா கொடுத்துருக்காரு போல். ஒரு பக்கம் ராகவன் வந்து நிதானம் இல்லாமல் வேற இருக்காங்க. அவங்க தரப்பு சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்குது. அப்போன்னு பார்த்து, நீங்கள் யாருங்க, கடை வாசல்லே நிற்கிறீங்க, கடைக்குள்ளே போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கார்த்தி எல்லாரும் கேட்கும்போது, எனக்கு வெளியில தான் சார் வேலை, கடைக்குள்ளே வேலை இல்லை. என்னையா, ஒன்று ஜாமானை வாங்குறதா இருந்தால் வாங்கு, இல்லைன்னா இங்கேருந்து போ, கடை வாசலில் உனக்கு என்னையா வேலைன்னு கார்த்தி வந்து கேட்ட உடனே, ஓ இப்படியெல்லாம் திமிரா வந்து பேசுவீங்களோ, எனக்கு நிற்கிறதுக்கான உரிமை இருக்குது, ராகவனை கேட்க சொல்லு எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு வள்ளி, ராகவன் ராகவங்கிறான், ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டானா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து நில்லுங்க, என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்கும்போது, பணம் கொடுத்துருக்கீங்க, பணம் அவன் கேட்குறப்பெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து, ச்சே இவனோட பெரிய தொல்லைங்கிற மாதிரி ராகவனை பற்றி தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏண்டா ராகவா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, கடனெல்லாம் வாங்கினா சொல்ல மாட்டியா, நான் கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்ட உடனே நம்ம ராகவனால் பேச முடியல. அண்ணே எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாண்ணே, இங்கேருந்து போங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராகவன். இருப்பினும், என்னையா உன்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, சொலையாக வந்து காசை வந்து எண்ணி எண்ணி பார்த்து வாங்கிட்டு போனல, அதை திருப்பி கொடுக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் கடை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையினால தான் நான் இவனுக்கு எல்லாமே கொடுத்தேன், ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு பணம் வேணும்னா கேளு, எவ்வளோ ஒரு கொடுத்த, ஒரு நொடியில் நாங்கள் திருப்பி கொடுத்துருவோன்னு கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு கடை பேரை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஓ திமிரு வேற வருதா அப்படின்னு சொல்லும்போது ராகவனை பார்க்க பார்க்க ரொம்பவே வந்து கோவம் வருது நம்ம ராமச்சந்திரனுக்கு. வேக வேகமாக வராங்க, கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அப்பா என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டீங்களா? ஏண்டா இத்தனை வருஷம் நான் கடன் நடத்தியிருக்கேன்டா, கடன் வாங்கி தாண்டா நான் கடன் வந்து நடத்தியிருக்கேன், அது வேற வழி இல்லை. ஆனால் எந்த கடன்காரனையாவது நான் வீட்டு வாசல்லையோ இல்லை கடை வாசல்லையோ நிற்க வச்சிருக்கேனா? என் பேரையே வந்து கெடுத்துட்டியேடா. எப்படி இருந்தோம், நம்ம கீழே வந்தோம், எல்லாரும் கை கட்டி சிரித்தாங்க. இப்போ தான் மேலே ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிருக்கோம், திருப்பியும் விட்ட இடத்த பிடிச்சிடலாங்கிற மாதிரி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கான பாதையில் மாறனும் கார்த்தியும் தெள்ள தெளிவாக இருக்காங்க. நீ இன்னமும் பழையபடியே வந்து செலவு மேலே செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் ஆரம்பத்துலேருந்து உன்னை பற்றி விஷயம்லாம் கேள்விப்பட்டேன்டா. வள்ளியும் மாறன் கார்த்தி எல்லாருமே உனக்கு ஆதரவாக வந்து இருக்காங்க. போட்டி பொறாமை, ஒருத்தன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி ராகவன் தேவைக்காக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காமையே திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா எதுக்குண்ணே இப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டு ராகவனை அடிக்கிற? அவன் ஏதாவது ஒரு காரணம் இருக்குண்ணே, அவன் தேவைக்கு தானே வாங்குவான். என்னது தேவைக்கா? நானும் பழக்க வழக்கத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆடம்பரமான ஃபோனு எப்போதும் பழையபடியே வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னா என்ன அவன் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான். வள்ளி என்ன வள்ளி, நம்ம எந்த இடத்துல இருக்கோன்னு நினச்சி பார்த்து உன் புள்ள செலவு பண்ண மாட்டானா? அண்ணா ஏன்னா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணுறான், நீ தானே வளர்த்த. அப்படி இருக்கும்போது நான் உன்னை தான் கேள்வி கேட்க முடியும். மாறனை பொறுப்பு இல்லை பொறுப்பு இல்லைன்னு எத்தனையோ வாட்டி நான் சொல்லியிருக்கேன். இப்போ அவன் கூட்டிகிட்டு போய் தான் நம்ம இந்த நிலமையில வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இவன் புரிஞ்சிக்காம ஒவ்வொரு ஆளுக்கிட்ட வந்து வாங்கி வச்சுருக்கான். இன்னும் எத்தனை பேர் வரப்போகிறாங்கன்னு தெரில. சரியா நீங்கள் ஏதாவது வந்து சண்டை போட்டுக்கோங்க, நான் 2 ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டுடனே. கடையில் இப்போ அவ்வளோ ரூபா இருக்காது. என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு சொன்னேன். இருங்கய்யா நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வாங்க ரெடி பண்ணி வச்சிடுறோம். சத்தம் போடாமல் வந்தோமா வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும். அதானா பார்த்தேன். எங்கள் நிலமையெல்லாம் இப்போ இவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது, போராடி வாங்க வேண்டியது இருக்குது. எங்கள் காசை வாங்குறதுக்கு கேட்க வந்தால் நீங்கள் எங்களையே வந்து சத்தம் போட்டு பேசி அசிங்கப்படுத்துறீங்க. சாயங்காலம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவன் என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது. 2 லட்சம் வாங்கியிருக்கானா, 2 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது மாறனும் ராகவனும் சண்டை போடுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, புரிஞ்சிக்கவே மாட்டியா? என்ன பண்ணுறது, நான் என்ன செஞ்சாலும் இங்கே தப்பாக தான் தெரியும். எதுக்காக வாங்கியிருக்கேன்னு யாராவது ஒருத்தராவது கேட்டிங்களா? ராகவனாலே அநியாயமாக செலவு பண்ணுறவனு ஒரு பிம்பம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்களே. ஆனால் இந்த வாட்டி என்ன காரணம்னு தெரிஞ்சால் நீங்களே இப்படியெல்லாம் என்ன பேசியிருக்க மாட்டீங்க. அப்பா என்றானா என்ன கன்னத்திலே வந்து என்ன ஏதுன்னு பேசக்கூட வந்து சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. தப்பு செஞ்சால் உதைங்க, திட்டுங்க, என்ன வேணான்னு செய்யலாம். ஆனால் என்ன பதில்னு என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே அடிக்கிறாங்க. ஏண்டா நீ இது மாதிரி நிதானம் இல்லாமல் வந்தனா என்னடா பண்ணுறது? எதுக்காவடா நீ வாங்கின சொல்லுடா, நான் அத்தை கேட்குறேன். இவ்வளோ நேரம் என்னை விட்டு கொடுத்து பேசிட்டு இப்போ அத்தை பேசுகிறேன் நீ சொல்லுடா அப்படின்னு சொன்னால் சொல்லிடுவேனா? முதல்ல என்கிட்ட யாரும் பேசாதீங்க, அவனை போக சொல்லு முதல்ல. எல்லாரும் நீங்கள் நல்லா இருங்க, நான் மாட்டுக்கு இங்கேருந்து போகிறேன். என் உதவி யாருக்கும் தேவையில்லைன்னு தெரிஞ்சிருச்சு, என்னை இப்படியெல்லாம் வந்து செய்கிறீங்களே சரி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, என்னப்பா அவன் தான் இப்படி இருக்கானா, அவன் பொறுப்பான பையன் தானா, உனக்கு தெரியாதா? டேய் பொறுப்பான பையனா எப்படா இருக்கணும்? நம்ம வசதி வாய்ப்போடு இருக்கிறப்ப பொறுப்பான பையனாக இருக்கிறது நல்லது தான். நம்ம எப்போ கீழே சறுக்கிறோமோ அந்த பொறுப்பை பல மடங்கு காட்டணும்டா. அப்படி காட்டினா தான் திருப்பி மேலே வந்து போக முடியும். இப்போ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே வந்து நிதானம் இல்லாமல் ஆகிட்டோம், ஒன்றுமே செய்ய முடியாதுடா. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் மட்டும் கோச்சிக்கிட்டு கடையை நோக்கி உள்ளே வந்து போகிறாங்க. ராகவன் மாட்டுக்கு வெளியே வந்து போகிறாங்க. கார்த்தி நீ வந்து அவனை கொண்டு போய் வீட்டில் வந்து விட்டுட்டு வா சரியா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி கிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு தெரியலையே, இவன் வேற இப்படி இருக்கானே, டேய் வாடா நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ராசியாக இருக்கீங்க, ஏன்டா நான் வந்து உனக்காக வந்து பேசலையா? பேசுனடா கார்த்தி, ஆனால் எல்லாரும் எப்பட்றா என்னை விட்டு கொடுத்தே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. மாறனை வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க நம்ம வீரா. ஏன்டா மாமா தான் புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்கண்ணா, நீயும் இதே மாதிரி பேசுறியே. ஒரு வாட்டி அவர் ஃப்ரெண்டுக்காக கேட்டாப்ல, ஏதோ கல்லால் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டாப்ல. இந்த வாட்டியும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை அவருக்கே ஒன்று தெரிஞ்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்ன காரணமாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக தான் செயல்படுத்தணும். கண்மணிக்காக தான் சின்ன சின்ன செலவுக்காக தான் வாங்கி சேமித்து வச்சுருக்காப்புல நம்ம ராகவன். கடைசி நேரத்தில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம யார் கையையும் வந்து கட்டிக்கிட்டு நிற்கக்கூடாது, நம்மளே வந்து நம்ம பையனுக்கான செலவை எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கணும்னு தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இது மாதிரிலாம் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அதை யாருமே புரிஞ்சிக்காமல் ராகவனை சத்தம் போட்டு பேசி கடையை விட்டே துரத்திட்டாங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்குன்னு என் பொண்டாட்டிக்குன்னு நான் என்ன சேர்த்துருப்பேன் பெருசாக, கடைக்காக தான் நான் ஓடி ஓடி உழைச்சேன், கடைசியில் யாருமே புரிஞ்சிக்காமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா வந்து கேட்குறாங்க, டேய் மாமா செய்கிறதெல்லாம் நியாயமே இல்லை, ராகவன் யார்ரா, நம்ம பையன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரிலாம் மாமா செய்யலாமா? எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைடா மாமா இன்னைக்கு செஞ்ச செயல். வீரா நீ வேறம்மா, ஏற்கனவே வந்து இந்த வீட்டில் அவர் என்ன செய்கிறாரு ஏது செய்கிறாருன்னே புரிஞ்சிக்க முடியல. ராகவன் இப்படி இருந்தால் கண்டிப்பாக அண்ணனுக்கு கோவம் வரதானே செய்யும், அது இயல்பு தானே, விடுமா எதுவாக இருந்தாலும் மாறிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வீரா. இத்தனை நாளாக வந்து நம்ம ராமச்சந்திரன் மாறன் இப்படி இருக்கிறப்ப எதுவுமே வந்து கண்டுக்காம தானே இருந்தாங்க, விட வேண்டியதானே, இப்படியெல்லாம் எல்லாரும் முன்னாடி வந்து அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. ராகவன் இப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரியறதுக்கா என்ன ஏதுன்னு நம்ம முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் ஒருவேளை நியாயமாக தான் வாங்கியிருந்தாருன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம குடும்பம் எல்லாரும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு அதுக்கு தீனி போடுற மாதிரி நடந்துக்கிறீங்களே, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களான்னு வீரா வந்து கரெக்டாக கேட்குறப்ப இந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்டையும் கேட்க முடியாது, ராகவன்ட்ட நிதானமாக சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டான். நம்ம நடுவில் இருந்துக்கிட்டு கஷ்டப்பட வேண்டியதான், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.